வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு ஃபன்னான ஃபேமிலி ஸ்டோரியை பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். ராகேஷ் அண்ட் அபர்ணா அவங்க ரெண்டு பேருக்கும் இப்போ தான் மேரேஜ் ஆயிருந்தது. ஒரு 6 months இருக்கும். அவங்க லைஃப் ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ரெண்டு பேரும் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிருந்தாங்க. அந்த ரெஸ்டாரண்ட்டில் ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போது ராகேஷ் வந்துட்டு, அபர்ணா எனக்கு இந்த ஹோட்டலில் சாப்பிட்டு சாப்பிட்டு ரொம்ப சலிச்சு போயிடுச்சு, இனிமேல் நீ வீட்டிலே குக் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு அபர்ணா வந்துட்டு, இல்லை ராகேஷ் எனக்கும் ஒர்க் நிறையா இருக்குது, நம்ம வீட்டில் குக் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லை, நம்ம வேணால் ஒரு குக்கை வீட்டில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். இல்லை அபர்ணா, குக்கெல்லாம் வச்சா நம்மளுக்கு சரிப்பட்டு வராது, நாமளே மந்த்லி சேலரிக்கு ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், இதில் குக்கு வச்சா அவங்களுக்கு தனியாக சேலரி கொடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லி ராகேஷ் சொன்னான். இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அது கொஞ்சம் ஆர்கியூமெண்ட்டாக வந்துருச்சு. சரின்னு ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அமைதியாயிட்டாங்க. அப்படி ரெண்டு பேர் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அபர்ணா இருந்துட்டு, ராகேஷ் இந்த சர்வர் நல்லா சர்வ் பண்ணார், நம்ம அவருக்கு டிப்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். சரின்னு சொல்லிட்டு ராகேஷும், அதுக்கு என்ன டிப்ஸ் தானே கொடுத்துட்டா போச்சு அப்படின்னு சொல்லி சொன்னான். சர்வர் பாயும் அப்போ அங்கே வந்தார். அப்போ சர்வர் பாயை பார்த்து ராகேஷ் வந்துட்டு, ப்ரோ நீங்கள் எனக்கு நல்லா சர்வ் பண்ணீங்க, நான் உங்களுக்கு டிப்ஸ் கொடுக்க போகிறேன், என் ஒய்ஃபும் உங்களுக்கு டிப்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். சர்வர் பாயும் ரொம்ப சந்தோஷமாக ஓகே சார் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்போது ராகேஷ் வந்துட்டு சர்வர் பாயை பார்த்து, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்டார். சர்வர் பாய் வந்துட்டு, இல்லை சார் இன்னும் மேரேஜ் ஆகலை, அலைன்ஸ் பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கு ராகேஷ் வந்துட்டு, நல்ல வேளை ப்ரோ நீங்கள் ஒன்றும் கல்யாணம் பண்ணிக்கல, இனிமேல் கல்யாணம் பண்ணிக்காதீங்க, கல்யாணம் பண்ணாவே வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் சண்டையாக தான் இருக்கும், இந்த ஒய்ஃபோட தொல்லை தாங்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னான். இதெல்லாம் இருக்கட்டும் சார், டிப்ஸ் கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, இன்னும் கொடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கு ராகேஷ் வந்துட்டு, இப்போ தான் கொடுத்தேனே டிப்ஸ், கல்யாணம் பண்ணிக்காதீங்கன்னு அப்படின்னு சொல்லி சொன்னான். சர்வர் பாய்க்கு ஒரு ஏமாற்றமாக போயிடுச்சு. அபர்ணாவும் ராகேஷை முறைச்சி பார்த்தா, நான் என்ன டிப்ஸ் கொடுக்க சொன்னால் நீ என்ன டிப்ஸ் கொடுக்குற அப்படிங்கிற மாதிரி அவனை முறைச்சி பார்த்தா.